பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் கடவூர் அருகே தூளிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மாக கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் கடவூர் அருகே உள்ள பாலிவிடுதி ஊராட்சியில் அமைந்துள்ள சித்தி விநாயகர், பத்ரகாளியம்மன், மாரியம்மன் கோவில்களின் திருப்பணிகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து மாக கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த வாரம் முகூர்த்தக்கால் நாட்டப்பட்டு காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. தொடர்ந்து காவிரி நதியில் புனித நீராட்டு, புண்ணிய தீர்த்தாங்கல், முளைப்பாலிகைகள், தாரை தப்பட்டை இசையுடன் யாகசாலைக்கு புனித நீர் கொண்டுவரப்பட்டது. சனிக்கிழமை முதல் கால பூஜைகள் தொடங்கி விநாயகர் வழிபாடுகள், திசை பாலகர் பூஜை, தீபாதாரணைகள் நடைபெற்றன. ஞாயிற்றுக்கிழமை மங்கள இசையுடன் தொடங்கிய யாக பூஜைகளில் சித்தி விநாயகர் வழிபாடு, நாடி சந்தானம், உயிரூட்டல், 108 வகையான பொருட்களுடன் சிறப்பு யாகம், பூணாகுதி, கற்புறப்பாடு உள்ளிட்ட சடங்குகள் நிகழ்ந்தன. இந்நேரம் வானில் கருடன் சுற்றிய போது விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் கடவூர் ஜமீன்தார் மோகன்குமார் முத்தையா தலைமையில் 3 கோவில்களின் கோபுரங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புண்ணிய தீர்த்தம் ஊற்றி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. பின்னர் மூலவர்களுக்கு சிறப்பு அலங்காரம், தீப ஆராதனை நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கடவூர் முன்னாள் சேர்மன் செல்வராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் வீராசாமி சுதாகர், தேமுதிக மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், அதிமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ், நாட்டாமைகள் ஆறுமுகம், நல்லுச்சாமி, காளியப்பன், முன்னாள் ஊராட்சித் தலைவர் ராஜேந்திரன், சிங்கம்பட்டி திருவேங்கடம், விழா கமிட்டியினர், நன்கொடையாளர்கள், கோவில் ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுற்றுவட்டார ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.